நரசிம்மர் ஜெயந்தி சித்திரை மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதி சுவாதி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு சுவாதி நட்சத்திரம் மே 11 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:15 AMக்கு தொடங்கி மே 12 திங்கட்கிழமை காலை 6:48 AM மணிக்கு முடிகிறது. சதுர்த்தசி திதி மே 10 6:48 PM மாலை தொடங்கி மே 11 ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:47 PMக்கு முடிகிறது. நரசிம்மர் என்பவர் ஹிரண்யகசிபு என்ற அசுரன் நரசிம்மர் தோன்றிய அன்றே அப்பொழுதே அக்கணமே அழிக்கப்பட்டார். நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை. பிரதோஷ காலமான மாலை வேளையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை நரசிம்மர் நம் வீட்டு வாயிலில் உள்ள நிலைவாசலில் இல்லம் தோறும் எழுந்தருளி இருக்கிறார். நிலைவாயிலின் அடிப்புறம் நரசிம்மர் அமர்ந்துள்ளார். அவரது மடியில் கஜலட்சுமி தாயார் அந்த நிலைவாசலின் மேல்புறம் அமர்ந்துள்ளார். அவரை வணங்கி அனைத்து வரமும் நலமும் வளமும் பெறுவோமாக. நிலைவாயிலின் இரண்டு புறமும் சூரியன் சந்திரனுக்கு விளக்கேற்றும் வழக்கம் நம்மிடம் உள்ளது. விளக்கேற்றி நரசிம்மரை வழிபடுவதும் தொன்று தொட்டு வரும் வழக்கமாகும். மனைவியுடன் உள்ள இறைவனை வணங்கும் பொழுது சாந்த சொரூபமாகவும் நாம் கேட்டதை வழங்கும் வள்ளலாகவும் தாய் தந்தையாக அருள் புரிகிறார்கள். அதனால் லட்சுமி தாயாருடன் உள்ள நரசிம்மர் லட்சுமி நரசிம்மரை வணங்குவதாலும் யோக நிலையில் உள்ள யோக நரசிம்மரை வணங்குவதாலும் அனைத்து நலமும் வளமும் பெறலாம்.